இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக் கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆமேன். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தாம் ஒருபோதும் உங்களை விட்டு விலகுவதில்லை என்றும் உங்களை கைவிடுவதில்லை என்றும் வாக்கு கொடுத்திருக்கின்றார். உங்களை சுற்றி இருப்பவை எல்லாம் நிலையானவற்றையா இருந்தும் உங்கள் மீதான அவருடைய அன்பு ஒருபோதும் மாறாது என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். தேவனுடைய அன்பிலிருந்து ஒன்றும் உங்களை பிரிக்க இயலாது. நீங்கள் தேவ அன்பினாலும் சமாதானத்தினாலும் நிறைந்து சத்துருவை பெறுவீர்கள். பார்த்தீங்களா? இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலோ மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றார். ராஜாதி ராஜாவாய் நம்மளை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போகின்றார். சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க. மகிமையான ஒரு பிரகாசம் உங்கள் மீது வீச போகின்றது. இருள் சூழப்பட்டு காணப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்பா, இந்த வெளிச்சத்துக்காக தான் காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லுவோம்ல. கிறிஸ்துவின் ஒளி உங்கள் மீது பிரகாசிக்கும். அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா வேற லெவலில் இருக்குமா. நினச்சி பார்க்காத அளவுக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போகின்றார். இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மனமாற்றத்தை அறிவிக்கணும். நான் எனக்குள்ள இருக்கிறது எனக்குள்ள இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நான் விடுறேன் ஆண்டவருக்காக. எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருந்தேன், நான் இப்படி தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி இருந்திருப்போம். ஒரு சில பேர்லாம் கோவப்பட்டிருப்போம், நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு தாழ்மை இருக்கணும் நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாலே போதுங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள் ஏற்படுத்த போகின்றார். நீங்கள் ராஜாதி ராஜாவாக மிகப்பெரிய உயரத்துக்கு அவர் உயர்த்த போகின்றார். தேவனுக்கென்று ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் சரி, ஆண்டவர்கிட்ட நம்ம பேசணும், உரையாடணும். ஆண்டவரே, எனக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் இருக்கு ஆண்டவரே, கொஞ்சம் நஞ்ச தேவைகள் இல்லை, நிறைய தேவைகள் இருக்குது, நீங்கள் தான்ப்பா அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அவர் நிச்சயமாய் அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் நிச்சயமாய் கொடுக்க போகின்றார். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தினந்தோறும் ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், முழுமையாக விசுவாசிக்கணும். ஆண்டவரே எனக்குள்ள வாங்கப்பா, நான் எவ்வளோ தவறுகள் செஞ்சுட்டேன் என் வாழ்க்கையில், கொஞ்சம் நஞ்ச தவறுகள் இல்லை ஏசப்பா, சொல்ல முடியாத அளவிற்கு தவறுகள் நான் செஞ்சுட்டேன் ஆண்டவரே. நீங்கள் தேவ சமாதானத்தினாலும் அன்பினாலும் நிறைந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்ற பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை நிச்சயமாய் பரிசுத்தப்படுத்த போகின்றார். நமக்கு என்ன வேணும்னாலும் நம்ம யார்கிட்ட கேட்போம்? அப்பா அம்மா கிட்ட கேட்போம். ஏன்னா கண்டிப்பாக செஞ்சிருவாங்க. மற்றவங்கிட்ட நம்ம கேட்க மாட்டோம். மற்றவங்கிட்ட கேட்டாலும் பண்ணுறேன் இல்லை அப்புறம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவாங்க, டிலே பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்பா அம்மா கிட்ட கேட்டோம் அப்படின்னா எப்படியாச்சும் அது ரெடி பண்ணுருவாங்க. ஆமாவா இல்லையோ? நீ எத்தனை பேர் என்ன பண்ணுறோம், அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டு அடம் பிடிச்சி சாப்பிடாம தூங்காமல் எனக்கு இதை வாங்கி கொடுத்தா தான் எனக்கு இது நடக்கும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவோம், ஒரு சில போராட்டங்கள் பண்ணுவோம். இதை பார்த்து என்ன பண்ணுவாங்க அம்மா அப்பா, சரி ஓகே ஆசைப்படுறான் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி கொடுத்துருவாங்களாம். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே ஈஸியாக கிடச்சிருது, எதுவுமே நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் கிடச்சிது அப்படின்னா எதுவுமே நிலைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னோட உழைப்புனால நீ வாங்குற ஒவ்வொரு விஷயமும் உன் கூடவே இருக்கும். ஆனால் அடுத்தவங்களோட உழைப்பில் நீ வாழணும், அடுத்தவங்களோட உழைப்பை நம்ம சுரண்டி நம்ம சாப்பிட்ணும்னு நினச்சோம் அப்படின்னா என்றைக்குமே அது நிலைக்கவே நிலைக்காது. நீங்கள் போகும் இடமெல்லாம் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். பாதுகாக்கும் தேவன் நம் பக்கத்தில் எப்பக்கத்திலும் இருக்கின்றார். நீங்கள் எதுக்காகவும் கலங்க வேணாம். ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் வந்திருக்கின்றேன், என்னை பாருங்கன்னு சொல்லி ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் சரி நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீங்கள் போகும் இடமெல்லாம் ஆண்டவர் தாமே எப்பக்கமும் உங்களை சுற்றி இருப்பார். அனுதினமும் அவர் உங்களோடு கூட இருப்பார். அவரை நீங்கள் துதியுங்கள், சோர்ந்து போகாதீங்க. ஜெபிக்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் சரி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கின்றார். இன்றைய நாள் ஜெபம் ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. உலகில் உள்ள யாவும் கடந்து போனாலும் உம்முடைய நித்திய அன்பு எங்களை விட்டு விலகாமல் இருக்கும் என்று நீர் உறுதியாக கூறியிருப்பதற்காக உம்மை சோத்தரிக்கின்றேன் தகப்பனே. உம்முடைய இணையற்ற சமாதானத்தையும் திரளான கிருபையும் எங்களுக்கு அருள செய்ய வேண்டும் என்று கேட்கிற இயேசப்பா, உம்முடைய ஆறுதலின் சமூகம் எப்பொழுதும் எங்களை சூழ்ந்திருப்பதாக ராஜா. ஆண்டவரே, நாங்கள் இனி தனிமையாக உணரக்கூடாதப்பா. நாங்கள் எப்போதும் உம்மை நோக்கி கூப்பிடுறோம் ஆண்டவரே. நீங்க எங்க கூட இருக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் மறுபடியும் எழுந்து எங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உம்மை விசுவசிக்கின்ற கிருபை தாங்க இயேசப்பா. உமக்காக ஊழியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்வீராக தகப்பனே. உம்முடைய விசேஷித்த அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புங்க ராஜா. உம்முடைய உயிர்த்தெழுதின் வல்லமை எங்கள் மேல் வந்து எங்களை எழுப்ப செய்வதாக ஆண்டவரே. நீர் எங்களுக்காக சத்ருவின் மேல் வெற்றியை கொண்டிருப்பதற்காக உம்மை சோத்தரிக்கின்றேன். எங்கள் வாழ்வில் உம்முடைய அன்பும் சமாதானமும் நிறைந்திருப்பதாக ராஜா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தரது நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. உமக்கு முன்பாக கண்ணீரும் கவலையும் ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்கள் கண்ணீரை தொடங்க ராஜா. கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. எங்களுக்கும் நல்ல மனமாற்றத்தை கொடுங்கப்பா. உமக்கு கீழ்ப்படியும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுற ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையை உயர்த்துங்க ஏசப்பா. சோர்ந்து போகாதபடி பார்த்துக்கோங்கப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற குழந்தைங்களை ஆசீர்வதிங்க. உடல் தெம்பும் வலிமையும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே, எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி அம்மா அப்பா உற்றார் உறவினர் சொந்த பந்த நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.